தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே உள்ள புதியம்புத்தூர் பகுதியில் நாய் தொல்லை அதிகம் காணப்பட்ட நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு ஒரு நாய்க்கு வெறி பிடித்து அது அந்த பகுதியில் சாலையில் செல்லும் பொதுமக்களை கடிக்க துவங்கியது. இதில் சுமார் பதினைந்துக்கும் மேற்பட்டோர் காயமடைந்து அவர்களுக்கு புதியம்புத்தூர் ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் ஓட்டப்பிடாரம் அரசு மருத்துவமனையில் வெறிநாய்க்கடி தடுப்பூசி போடப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வெறிநாயை பிடிக்க பஞ்சாயத்து மற்றும் ஊராட்சி நிர்வாகத்திற்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் உள்ளாட்சி அமைப்பு நிர்வாகம் மற்றும் சுகாதாரத்துறை வெறிநாயை பிடிக்க நடவடிக்கை எடுக்கவில்லை. இந்நிலையில் புதியம்புத்தூர் நடுவக்குறிச்சி பகுதியில் பாக்கியராஜ் என்பவர் தான் நடத்தி வரும் நான்கு சக்கர மற்றும் இருசக்கர வாகன வாட்டர் சர்வீஸ் நிலையத்தில் மூன்று ஆடுகளை வளர்த்து வந்துள்ளார். இந்நிலையில் நள்ளிரவில் இந்த செட்டுக்குள் புகுந்த வெறிநாய் ஆடுகளை கடித்து குதறியுள்ளது. இதில் இரண்டு ஆடுகள் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளது. ஒரு ஆட்டிற்கு மட்டும் கால்நடை மருத்துவமனையில் தடுப்பூசி போடப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது.